நம்ம Super Singer சீனியர் சீசன் 11ல இது வரைக்கும் யாருமே பார்க்காத வகையில இந்த வாரம் ரொம்பவே சூப்பரா வித்தியாசமா ஒரு ரவுண்ட் நடக்குது. அதாவது விஜய் டிவியில மக்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க குக் வித் கோமாளியோட சேர்ந்து இந்த வாரம் சூப்பர் Singer மற்றும் குக் வித் கோமாளி சங்கமம் ரவுண்ட் நடக்குது. இதுல இந்த ரெண்டு ரியாலிட்டி ஷோவினுடைய நடுவர்களுமே கலந்துக்க இந்த Super Singer சீசன்ல ரொம்பவே பிரபலமா இருக்க பாடகர்களான Saran Raja, தவசீலி மற்றும் gana poomani அவர்களா செம்மையா பாடி அசத்த குக் வித் கோமாளியில ரொம்பவே பிரபலமா இருக்க KPY புகழ், KPY Ramar, Shabana எல்லாரும் வந்து செம்மையா ஃபன் பண்ணி அசத்திருக்காங்க. இந்த நிலையில நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இளையராஜாவுடைய கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saran Raja. அவர் இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா Super Singer மற்றும் குக் வித் கோமாளி சேர்ந்து நடத்துற சங்கமம் ரவுண்ட்ல இந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்திலேயே இசைஞானி இளையராஜாவுடைய ரொம்பவே மெகா ஹிட் பாடலான நான் தேடும் செவந்தி பூதுன்ற பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் இந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ரொம்பவே அற்புதமா அங்க இருக்க எல்லாரையும் அசத்திருந்தாரு. கூடவே இதுல வெற்றி பெற்று அதற்காக கோல்டன் பஸரும் வாங்கியிருந்தாரு. இவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா அங்க இருந்து எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது இந்த வாரமும் நீ அப்படியே இசை நான் இளையராஜா குரல்லையே ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்க, உனக்கு இசையை கத்துக்கலனாலும் நீ அவரை மாதிரி ரொம்பவே அற்புதமா பாடுறது உனக்கு கிடைச்ச வரம், நீ ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.